Hello friends, welcome to Simple Vlog. Idli dosa சாதத்துக்கூட ரொம்ப சுவையான முறையில் இருக்கக்கூடிய சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தக்காளியுமே சின்ன வெங்காயத்தை வச்சு ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இந்த சட்னி வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். என்னென்ன பொருள்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக அடுப்பு வந்து ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்திட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கு வேணும். அடுப்பு வந்து குறைவான தீயை வச்சு வறுத்துக்கு வேணும். இதில் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் கருப்பு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து போடும்போது நல்ல சுவையான முறையில் இருக்கும். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்திக்குங்க. இப்போ ரெண்டையும் போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு பொரிச்சுக்க வேணும். இப்போ நல்லா பொரிச்ச உடனே இதில் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு வந்து எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது இதில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்திட்டு இஞ்சி ஒரு சின்ன சைஸு எடுத்து அதை கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நிறம் மாறி வர வேணும். அப்போ தான் நல்லா சுவையான முறையில் இருக்கும். அடுப்பை வந்து குறைவான தீ வச்சு வதக்கிக்க வேணும். இப்போ நல்லா வதக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துண்டுகளை சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. கருவேப்பிலை இதோடு சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இதில் வந்து தக்காளி வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் கூடுதல் எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்திட்டு கட் பண்ணி சேர்த்திட்டு கல்லுப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்திட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வதக்கணுன்னா இதில் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் வந்து சாதா மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் எண்ணெயில் பரட்டிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தி தண்ணி சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் தக்காளியிலெல்லாம் தண்ணி இருக்கிறனால தண்ணி சேர்க்காமே அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த சட்னி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். தாளித்து சேர்த்துறனால ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா இதுக்கு வந்து இந்த சட்னிக்கு சுவை கொடுக்கும். இப்போ மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு அரை டீஸ்பூனு, பொரிஞ்ச மிட்டி இதில் கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்தி நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதோட மூணு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்திக்கலாம். கிள்ளி சேர்த்திட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து சட்னியில் வந்து சேர்த்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் தக்காளி சின்ன வெங்காய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.